Respected dignitaries on the dais, respected teachers, students, parents, and all the media people, a very good afternoon, all of you. Good afternoon, children. Thank you. Am I audible to you all? Audible means there are two things one is hearing. Next is listening. I know you are able to hear, but are you able to listen properly? Sure. Uh, because I'm very much worried about the echo. I've been observing that. Is it audible? Now tell me, listening okay or hearing okay? See, you're not able to. I can think the volume can be reduced a little bit. So, so let them do their work before that. I want our children to start a small exercise, shall we? Sure? That's good. And uh, now I'll just show you one finger. You have to raise your left palm and right in this finger and clap. When I show two, that one finger has to be turned into two. When I show three, it must be three, four, five, so forth. Shall we? That's great. Shall we begin? Raise your palms, all of you. All of you. Not the guests, of course, only the children. All of you. One, start clapping. With one finger, keep clapping. Thank you. Yeah, I think. One boy from that karna is showering paper bits. I think he has come to a theater, so that resembles in his mind, I think. You know, when we were small children, when small boys, exactly. When we were uh, small boys, we used to watch the movie First Day, First Show. Have you ever watched like that? This Nartaji Theater would have got lots of fans in those days. FDFS, First Day first to show especially uh, those Rajini fans and Kamal fans you know they'll come to the auditorium I mean theatre and they will shower bits of paper I think that's happening that this reminds me after a long time this Nartaki theatre is house full is it not so this theatre is house full after a long time so thanks a lot to the heads of all the institutions who have brought their children over here and thanks once again to all of you actually ஜஸ்ட் நோ வி ஹேட் திஸ் ரெயின் கிளாப் ஸோ திஸ் ரெயின் கிளாப் சிக்னிஃபைஸ் யூ ஹவ் காட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரெய்னிங் இன்சைட் திஸ் கேம்பஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரெய்னிங் ஐ திங்க் யூ கேன் கெட் மை பாயிண்ட் மை டியர் சில்ட்ரன் யூ ஹவ் பிளென்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எக்கச்சக்கமான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அதை சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் நம்மளுடைய சக்ஸஸ் இருக்குது அந்த வாய்ப்பை யார் நமக்கு அறிமுகப்படுத்துறாங்கன்னா அந்த டீச்சர்ஸ் வர் சிட்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ பிஃபோர் யூ அஃப்கோர்ஸ் தே நாட் சிட்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ தேர் சிட்டிங் பிஃபோர் ஆஃப் யூ தேர் இஸ் அ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் சிட்டிங் இன் ஃப்ரண்ட் அண்ட் சிட்டிங் பிஃபோர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ப்ராப்ளி த இங்கிலீஷ் டீச்சர் மஸ்ட் பி நோயிங் இன் ஃப்ரண்ட் மீன்ஸ் ஐஎம் ஸ்டாண்டிங் இன் ஃப்ரண்ட் ஆஃப் மை பிலவ் டீச்சர்ஸ் பெஸ்ட் டீச்சர்ஸ் அண்ட் யூ ஆர் ஸ்டாண்டிங் சிட்டிங் பிஹைண்ட் யோர் டீச்சர்ஸ் தே ஆர் சிட்டிங் பிஃபோர் யூ ஸோ தீஸ் டீச்சர்ஸ் ஆல்வேஸ் பிஃபோர் யூ தே கீப் யூ அஹெட் அண்ட் தட்ஸ் வாய் தேர் ரிசீவிங் பெஸ்ட் டீச்சர்ஸ் அவார்ட்ஸ் நவ் லெட்ஸ் கிவ் தம் எ பிக் ஹேண்ட் ஒன்ஸ் அகென் ஃபார் கெட்டிங் திஸ் பெஸ்ட் டீச்சர் அவார்ட் பத்தலையே கேட்கலை கிரேட் ஸோ மைடியர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் அண்ட் ரெவன் யூர் டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்னாலே நம்ம டீச்சர்ஸ்க்கு சொல்ல விரும்புகிறது டீச்சர்ஸ்னாலே ஏனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஐ ஹோப் யூ ஆல் அக்ரி வித் மீ டீச்சர்ஸ்னாலே ஏனி ஏன் நம்ம பின்னாடி உட்காண்ட் பசங்களாம் நம்ம ஏறினதுக்கப்புறம் அப்புறம் எட்டி உதச்சிடுவாங்க அது தோஸ் டேஸ் இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் ஏனி கிடையாது டீச்சர்ஸ் ஆர் லிஃப்ட் அண்ட் எஸ்கலேட்டர்ஸ் யூ நோ வை டீச்சர்ஸ் லிஃப்ட் ஏனின்னு ஆகும் மேலே ஏறுவாங்க அப்புறம் ஏனிக்குப்பாங்க வேலையே இல்லை பட் வென் யூ மீன் த டீச்சர்ஸ் ஆர் லிஃப்ட் அண்ட் எஸ்கலேட்டர்ஸ் தே ஆர் கம்மிங் அப் க்ரோயிங் அப் அலாங் வித் த சில்ட்ரன் தானும் மேலே வரணும் தன்னை நம்பியிருக்க ஸ்டூடெண்ட்ஸும் மேலே வரணும் ஸோ அந்த வகையில் ஐ ரிக்வஸ்ட் ஆர் டீச்சர்ஸ் டு பி அப்டேட்டட் டு பி அப்டேட்டட் அண்ட் டெலிவர் எவ்ரி திங் அண்ட் பிரிங்க் அப் ஆஸ் மினி சில்ட்ரன் ஆஸ் பாசிபிள் ஆஸ் மினி சில்ட்ரன்ஸ் பாசிபிள் ஏ ஆர் டுயிங் தட் வண்டர்ஃபுல் டியூட்டி ஸோ மை மைடியர் ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் டீச்சர்ஸோட பேச்சை ஃபஸ்ட்டு கேளுங்க அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது ஒன்ஸ் நீங்கள் கேட்டுட்டீங்கனாலே யோர் லைஃப் வில் பி எக்ஸலன்ட் அண்ட் சக்ஸஸ்ஃபுல் அண்ட் அட் த சேம் டைம் ஐ வாண்ட் மை டீச்சர்ஸ் ஆல்சோ டு மேக் த சப்ஜெக்ட் சம் வாட் இன்ட்ரெஸ்டிங் இப்போ இங்கே அவார்டு வாங்கும் போது பார்த்துருப்பீங்க கேட்குதா புரியுதா எல்லாருக்கும் புரியுதாப்பா இல்லை நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போயிட்டு அவர் பேசுனது ஒன்றுமே புரியலப்பான்னு வெளியே போய் நீங்கள் சொல்லிடக்கூடாது புரியுதா ஓ தேங்க்யூ ஸோ நம்ம டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா லிஃப்ட் மாதிரின்னு சொன்னேன் மேலே வராங்க அவங்க அவங்க தேர் பிரிங்கிங் தம் ஆல்சோ அதர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ இப்போ இந்த அவார்டு வாங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பண்ண விரும்பலை நீங்களே கெஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு சில டீச்சர்ஸ் வரும்போது பயங்கரமான ஒரு சில டீச்சர்ஸ் வரும்போது ஓகே ஒரு டீச்சர்ஸ் வரும்போது சுமாரான அப்ளாஸ் என்ன ரீசன் உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் சொல்ல வேணாம் தட் இஸ் அ சீக்ரெட் ஓகே ஸோ சம் டீச்சர்ஸ் அட்மயர்ட் அண்ட் என்ஜாய் பீங் வித் டீச்சர்ஸ் அண்ட் ஐ வாண்ட் ஆல் ஹவர் டீச்சர்ஸ் டு பீ லைக் தேட் அண்ட் த சில்ட்ரன் ஷுட் என்ஜாய் பீயிங் வித் யூ எஜுகேஷனில் செகண்டரிங்க நீங்கள் மார்க் வாங்க வைக்கிறத தட் இஸ் இம் மெட்டீரியல் எப்படி வாங்க வச்சுருவீங்க நீங்கள் வைக்கட்டும் கரஸ்பாண்டன்ட் வாங்க வச்சுருவார் ஐ ஹோப் யூ அக்ரி வித் மீ உங்களை கார்ட் டெஸ்ட்டு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டுன்னு வச்சு நம்ம ஹெச்ஆரில் என்ன ஹெச்ஆர் நம்ம ஹெட் மாஸ்டர்ஸ் பிரின்ஸிபல்ஸ் மாதிரி ஒரு ஹெச்ஆர்ஸ் நீங்கள் வந்து உலகத்திலேயே பார்க்க முடியாது தினோ ஹவு டு எக்ஸ்ட்ராக்ட் சர்வீஸ் ஃப்ரம் த டீச்சர்ஸ் நாட் ஒர்க் ஐ யுல் சே த எக்ஸ்ட்ராக்ட் சர்வீஸ் ஃப்ரம் த டீச்சர்ஸ் இல்லைங்களா அழகாக வர வச்சு உங்களை மார்க் வாங்க வச்சுருவாங்க நீங்கள் மார்க் இல்லையோ உங்கள் பசங்களை மார்க் வாங்க வச்சுருவாங்க தட் இஸ் ஓகே பட் உங்களோட அந்த குழந்தைங்க ட்ராவல் பண்ணணும் இந்த டீச்சர் இன்றைக்கி வரல எனக்கு அன்றைக்கி ஸ்கூலே போர் அடிச்சு போச்சுப்பா அப்படின்னு எந்த ஒரு டீச்சர் சொல்ல வைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அனைத்து டீச்சர்ஸுமே பெஸ்ட் டீச்சர்ஸ் தான் அப்படி நிறைய பெஸ்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க இங்கே வந்திருக்கும் ஒன்லி அ ஃபியூ வி ஹவ் பிளென்டி ஆஃப் பெஸ்ட் டீச்சர்ஸ் இன் ஆர் கண்ட்ரி அஃப்கோர்ஸ் ஆர் கண்ட்ரி ஹஸ் க்ரோன் அப் டு திஸ் எக்ஸ்டென்ட் ஒன்லி பிகாஸ் ஆஃப் தோஸ் டிவைன் டீச்சர்ஸ் கிரேட் டீச்சர்ஸ் ஸோ அப்படிப்பட்ட டீச்சர்ஸை லெட்ஸ் செலிப்ரேட் தேம் லெட்ஸ் அப்ரிஷியேட் தெம் லெட்ஸ் ப்ரொவைட் தம் லாட்ஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லெட் லெட்ஸ் மேக் தம் அப்டேட் தெம்செல்ஸ் அண்ட் லெட்டஸ் ரெஸ்பெக்ட் தெம் தேங்க்ஸ் அ லாட் ஃபார் த டியர் டீச்சர்ஸ் ஃபார் ரெண்டரிங் வண்டர்ஃபுல் சர்வீஸ் டு த ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி அண்ட் நெக்ஸ்ட் ஐட் லைக் டு கம் டு மை டியர் சில்ட்ரன் ஐ ஷெலாய் ஷெல்வி டாக் நவு எவ்வளோ பேர் தலை ஃபேன் இதில் தலை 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 ஃபேன் ஆ வேணாம் கை தூக்க வேண்டாம் சண்டை வந்துடும் வெளியில் போனால் அடித்தடி போட்டுருவீங்க நீங்கள் ஏ நீ ஏண்டா தலைன்னு சொன்னேன் நீ தளபதி தானடான்னு சொல்லிடுவீங்க தட் இஸ் டிஃப்ரெண்ட் அது தலையாக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் நல்ல விஷயத்தை எடுத்துக்கலாம் இல்லையா ஸோ லெட் மீ மேக் இட் சிம்பிள் ஆஸ் யோர் தலசஸ் லெட்ஸ் மேக் இட் சிம்பிள் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன் ஸோ ஹியூ வி ஹவ் பிளண்ட்டி ஆஃப் காலேஜஸ் பிஃபோர் யூ பாருங்க மறுபடியும் எனக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் இருக்கான் பாருங்கள் அவன் பாட்டு தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறான் பேப்பரை ஐ திங்க் ஹீ ரியலி லைக்ஸ் மீ தேங்க்ஸ் தேங்க் யூ மைடியர் இன்னும் கொஞ்சம் பேப்பர் இருந்தால் கொண்டு வந்து போடும் தேங்க் யூ எனிவே யா ஃபைன் ஷெல்வி அகைன் ஸ்டார்ட் பண்ணலாமா சரி ஸோ நிறைய காலேஜஸ் வந்து வந்திருக்காங்க யுனிவர்சிட்டீஸ் வந்துருக்காங்க அவங்களுக்கு ஆப்பர்சுனிட்டீஸ் இருக்குது எல்லாத்துக்குமேல் இவங்களை விட ஒரு பெரிய ஆச்சாரியாக கூகுள் ஆச்சார் அவங்க கூடவே இருக்காரு சார் அழகாக சொன்னார் டோன்ட் ஆல்வேஸ் ரிலை அப் கூகுள் ஏன்னால் கூகுளில் எதை நீங்கள் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக சர்ச் பண்ணுறீங்களோ அது வந்து முன்னாடி பாப்பப் ஆகும் உங்கள் மொபைல் ஆகட்டும் உங்கள் கம்ப்யூட்டர் ஆகட்டும் அப்போ நம்ம வி வில் பி அண்டர் தட் இம்ப்ரெஷன் தேட் கூகுள் ஓப்பன் பண்ணாலே இந்த காலேஜ் தான் வருது அப்போ அதுதான் பெஸ்ட் காலேஜ் அப்படின்றது ஒரு மாயை ஐ யூ திஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் மொபைலில் எதுவும் தொடர்ந்து சர்ச் பண்ணுறீங்களோ அது முன்னாடி வர்ற மாதிரி ப்ரோக்ராமாக இருக்கும் அதனால் வண்டர்ஃபுல் காலேஜஸ் இருக்குது வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது இதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூ நீட் டு திங்க் அபவுட் டூ திங்ஸ் மைடியர் சில்ட்ரன் ஒன் இஸ் யுவர் ஆட்டிடியூட் நெக்ஸ்ட் இஸ் யுவர் ஆப்டிடியூட் இப்போது நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸில் இஃப் யூ சே இஃப் யூ வாண்ட் டு ஜாயின் இந்தியன் ஏர் ஃபோர்ஸ் தே கண்டக்ட் அ டெஸ்ட் இட் இஸ் கால்ட் அஸ் பிஏபிடி டெஸ்ட் அதாவது பைலட் ஆப்டிடியூட் பேட்ரி டெஸ்ட் ஐ யூ வித் மீ ஆல் ஆஃப் யூ என் கூட தானே இருக்கீங்க இல்லை நார்மலாக நான் கிளாஸில் இருக்கிற மாதிரி ஃபிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி ஆப்சன்ட் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே இல்லை என் கேள்ள் ஃப்ரெண்ட் எங்கடா உக்காண்ட்ருக்கு தேடிட்டுருக்கீங்களா யாராவது இங்கே

aptitude battery test and the tester lifer, one candidate can take only once once he fails in that PABD that means pilot aptitude battery test he cannot become an Air Force officer or he cannot become a pilot defense support Rico commercial pilot that's different you can run 400 hours or 450 hours then you can become a commercial pilot that is different but if you want to join into Indian Air Force யூ நீட் டு கிளியர் திஸ் பிஏபிடி அண்ட் தட் பிஏபிடி இஸ் ஒன்லி ஒன்ஸ் அது ஃபெயில் ஆயிட்டிங்கன்னா முடிஞ்சது அவ்வளோதான் அந்த வருஷமே யூ கான் டேக் யுவர் பிஏபிடி டெஸ்ட் ஸோ ஏன் அப்படின்னா ஆட்டிடியூட் ஆப்டிடியூட் பிளேஸ் அ வைட்டல் ரோல் சார் அழகாக சொல்லிட்டு இருந்தார் இப்போ நீங்கள் மார்க் வாங்கினதுக்கப்புறம் பாருங்களேன் எத்தனை ஓடுக்கால் எக்கச்சக்கமான சஜஷன்ஸ் அட்வைஸ் மழையாக இந்த ரெயின் கிளாஸ் மாதிரி பொழியும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள் வீட்டுக்கு மேல் வீட்டுக்காரங்க உங்களுக்கு பொண்ணு கொடுக்குற மாமா உங்களுக்கு மாப்பிள்ளை கொடுக்குற மாமாக்க அப்புறம் உங்கள் அத்தை உங்கள் சித்தப்பா உங்கள் சித்தி உங்கள் டீச்சர்ஸ் எல்லாரும் ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க பையன் என்னமா இருக்குங்க ஆ ஹிஸ் காட் திஸ் மச் மார்க் ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி செவன் அவுட் ஆஃப் சிக்ஸ் ஹண்ட்ரட் வெரி குட் யூ மேக் இம் ஜாயின் இன் என்ஜினியரிங் அந்த இன்ஜினியரிங் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது அதில் சேர்த்து இன்னொருத்தர் வந்து வேண்ட வேண்டாம் அதெல்லாம் கஷ்டங்க எதுக்குங்க வம்பு எவர் ப்ளூமிங் ஃபீல்டு அதுவும் சாருன்னு சொன்னாங்க சிஏ சார்ட்டட் அக்கௌண்டன்ட் ஒரு கோடி வேக்கன்சி எப்படி கமான் எத்தனை கோடி ஆமாப்ப ஒரு கோடி ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்கா ஒரு கோடி பே சொல்கிறேன் இல்லையா ஆ பாருங்க ஒரு கோடி வேகன்சி இருக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு நீ பேசாமல் சிஏ படிப்பா சொல்லுவாங்க இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா ஏ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா பேசாமல் ஒரு பிஎஸ்சி சேர்த்து ஒரு கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ முடிக்கட்டும் அழகாக இன்னைக்கு நீட்டு கோச்சிங்க்கு வந்து ஆள் இல்லாமல் இருக்காங்க ஜேஇ கோச்சிங்க்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க நீ ஃபிசிக்ஸ் படி கெமிஸ்ட்ரி படி எக்கச்சக்கமாக டியூஷனில் சம்பாதிக்கலாம் யூ கேன் மின்ட் மணின்றாங்க தேர் நாட் சேயிங் யூ கேன் மேக் மணி யூ கேன் மின்ட் மணி மின்ட் மணின்னு என்ன அர்த்தம் ஒட் மி பி மின்ட்டிங் மணி ஏர்னிங் மணி இஸ் டிஃப்ரெண்ட் மேக்கிங் மணி இஸ் டிஃப்ரெண்ட் பட் சம் ஃபீல்ஸ் யூ கேன் ரியலி மின்ட் மணி மீன்ஸ் அச்சடிக்கலாம் பணத்தை நீ பணம் அடிக்க அச்சடிக்கிற மிஷின் ஒன்று கொடுத்தா என்ன பண்ணுவேன் அச்சடிச்சிட மாட்டேன் ராத்திரி பகலாக உட்காந்து இதுதான் எனக்கு வேலை அச்சடிச்சிட மாட்டேயா ஸ்கூலாவது இன்னொன்று ஆகுது பூட்டா அந்த கதவை எனக்கு உள்ள யார் ரெண்டு நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணத்தை அச்சடித்து வெளில கொண்டு வரேன்னு சொல்லுவமாட்டோமா அந்த மாதிரி நிறைய ஃபீல்ஸ் வந்து மின்ட்டிங் மணி இருக்குது இதெல்லாம் செகண்ட்ரி இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம் ஆனால் உங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு உங்கள் ஹார்ட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துட்டுருக்கும் நான் இப்படி ஆகணும் லைஃப்பில் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆசை வேறு எப்படியாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடணும்டா இல்லையா அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம் பட் அதுக்கும் நீ சம்பாதிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க பசங்களை கேர்ள்ஸ் ஆர் வெரி வெரி ஒடக்கால் வெரி அட்வான்ஸ் உங்களை மாதிரிலாம் இல்லை அவங்க காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள் தான் இப்படி சுற்றிட்டு இருப்பீங்க நாளைக்கு ஓட்டல் ஹேப்பன் சி எவ்வளோ ஸ்மைலிங் ஃபேஸஸ் அங்கே பாரு கரெக்டாக எங்களை பற்றி சொல்லிட்டார் சார்னு சொல்லி இல்லையா ஸோ அந்த மாதிரி மைடியர் சில்ட்ரன் இஃப் யூ வாண்ட் டு சூஸ் அ கெரியர் ஸ்பீக் டு யர் ஹார்ட் உங்கள் மனசை கேளுங்க எது எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் துறையில் சாதிக்கிறதுன்றது எதில் வேணால் நீங்கள் சாதிக்கலாம் இஃப் யூ வாண்ட் டு இஃப் யூ டூ எவ்ரி திங் வித் யோர் ஆஸ் விவேகானந்தா செட் டேக் அப் ஒன் ஐடியா மேக் தட் ஒன் ஐடியா யோர் லைஃப் அந்த மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்ட கெரியரில் போனாலும் சாதிக்கலாம் நிறைய பேர் இருக்காங்க ஈவன் ரைட்டிங் பாயிண்ட்ஸ் என்ன எத்தனையோ பாயிண்ட்ஸ் இங்கே இருக்காங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஐ லிசன் டு அ போன்ட் பை வைரமுத்து கவிஞர் பே கவி பேரரசு வைரமுத்து அவர் என்ன படிச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது அவரோட வேறு போட்ஸ் கூட நமக்கு தெரியாது பட் ஸ்டில் வி அட்மயர் ஹிம் அட் அதில் ஒரு லைனிங் ஐ வாண்ட்டு டு மேக் இட் அகேன் அது தென்னு தெரியல இன்னைக்கு காலையில் இருந்து ஒரே ரெயின் பற்றியே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு அதுவும் மழையை பற்றி ஒரு கதை ஒரு கவிதை தான் அதில் சொல்கிறாரு கேட்குதாப்பா புரியுதா லாஸ்ட் பெஞ்ச் தேங்க் யூ ஏன்னா உங்களுக்கு ரீச் ஆகணும் தட்ஸ் இட் அதில் அழகாக சொல்கிறாரு வைரமுத்து ஒரு கவிதையில் மழை தேவதையின் பரிசு மழை தேவதையின் பரிசு ஒரு கருப்பு குடை காட்டி யாரும் குடை பிடிக்க வேணாம் அப்படின்றார் புரியுதா உங்களுக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்னு கூடலூரில் மழையை பற்றி சொல்லவே வேணாம் எல் எவ்வளோ வீட்டில் கொடை இல்லை சொல்லுங்கள் பார்க்கலாம் எவ்வளோ வீட்டில் கொடை இல்லை அம்பரலா அம்பரலா இந்த மாதிரி இருக்குமே இல்லையா கண்டிப்பாக இருக்கும் சரி வேணாம் நீங்கள் எக்ஸப்ஷனல் கேசஸ் நீங்கள்லாம் மழையை விரும்புகிறவங்க வயிறு முத்து ஜாதின்னு வச்சுக்கலாம் சரியா ஸோ கொடை வந்து கருப்பு கலராக இருக்கும் பார்த்துருக்கீங்களா மோஸ்ட் மெஜாரிட்டி ஆஃப்ரெல்லாஸ் ஆஃப் பிளாக் இன் கலர் ஒரு ஊருக்கு ஒரு பிடிக்காத ஒரு தலைவர் ஒரு வேண்டாத விருந்தாளி என்ன மாதிரி வச்சுக்கோங்களேன் இப்போ வந்து முன்னாடி அறுத்துட்டு பிரம்மம் போட்டிருக்கேன் பாருங்க என்ன மாதிரி ஒரு வேண்டாத விருந்தாளி அந்த ஊருக்கு வராருன்னு சொன்னால் அந்த ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா கருப்பு கொடி காட்டுவாங்க எங்க சார் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சது ஃபயர் ஃப்ரீ அந்த ஃப்ரீ ஃபயரா அதுதான் நான் எங்கே டிவி பக்கம் போய் உட்காந்து நியூஸ் பார்க்குறேன் அப்படி நியூஸ் பார்க்கலான்னு போய் உட்காந்து எங்கள் இங்கிலீஷ் மியூஸும் தமிழ் மியூசும் இன்றைக்கி நியூஸ் வந்து நாளைக்கு நீ காம்போசிஷன் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் போய் வீட்டில் டிவி ஆன் பண்ணிணேன் எங்கள் அம்மாவோ பாட்டியோ வந்து சித்தி சீரியலு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் போடுறாங்க நான் எங்கே சார் நியூஸ் பார்க்குறது அதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லை சார் இல்லையா ஸோ பார்த்தீங்கன்னா தலைவர்கள் ஊருக்குள்ளே வரும்போது கருப்புக்கொடி காமிப்பாங்க தட் மீன்ஸ் அப்போசிங் த என்ட்ரி ஆஃப் தட் ஜென்டில் அவன் பாருங்க நான் அப்போஸ் பண்ணிட்டே இருக்கேன் ரொம்ப நேரமாக எனிவே ஸோ அப்போசிங் த என்ட்ரி ஆஃப் தட் ஜென்டில்மேன் அதுக்கு கருப்பு கொடி காட்டுவாங்க அதே போல மழை வரும்போது எதுக்கையாக கருப்பு கொடி காமிச்சா அதை அப்போஸ் பண்ணுறீங்க மழை வந்து தேவதையின் பரிசுன்னு சொல்கிறார் இப்படி கவிஞர்களானால் கூட நீங்கள் ஈஸியாக யூ கேன் அச்சீவ் யூ இன் யோர் லைஃப் லைக் எனி திங் த ஒன்லி திங் இஸ் வி நீட் டு பி வெரி மச் விஜிலண்ட் ஆன் வாட் வி நீட் அதுதான் பேசும் வேற எதுவுமே பேசாது எனி டிஸ்ட்ராக்ஷன் சார் அந்த பிஸ்கெட் அப்புறம் கொடுக்கலாம் வைங்க தம்பி நீங்கள் பேச கேட்டால் தான் பிஸ்கெட் இல்லை பிஸ்கெட் இல்லை ஓகே கேளுங்க அப்பா தேங்க்யூ பிஸ்கெட் இல்லை உங்களுக்கு அப்புறம் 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 ஓகே ஃபைன் ஸோ மைடியா சில்ட்ரன் அந்த கருப்பு கொடையை காமிச்சு எப்படி வந்து மழையை நம்ம எதிர்க்க கூடாதுன்னு சொல்கிறோமோ கருப்பு கொடையை பார்த்து அதே போல உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை தயவு செஞ்சு யாருமே நிராகரிச்சிடாதீங்க பிகாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நாக் ஓன்லி ஒன்ஸ் ஒரு கதை சொல்லட்டுமா அப்பா எப்பயாவது வந்து சொல்ற ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் உங்களை ஷலை யா தேங்க்யூ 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 இது வந்து ஒரு கதைன்னு சொல்ல முடியாது ஒரு சீன அனக்டோட் சீன நாட்டில் சைனாவில் ஃபாலோ பண்ணக்கூடிய அனக்டோட் ஒரு நாட்டில் ஒரு நாள் ஒரு சைனாவில் ஒரு வீட்டில் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் ஒரு ஆள் தூங்கிக்கிட்டு இருக்கார் அப்போ யாரோ வந்து கதவை தட்டுறாங்க அதனால் நம்மளை மாதிரி ரொம்ப தூங்கும்போச்சு அவருக்கு எந்திரிக்க சோம்பே இருத்தோம் எந்திரிச்சு வரல அப்புறம் அப்படியே தூங்கிட்டார் கொஞ்ச நேரம் கழித்து அதே கதவில் மறுபடியும் ஒரு நாக்கிங் ஒரு கதவை தட்டுற சத்தம் கேட்குது இவருக்கு எந்திரிச்சு வர்றதுக்கு ரொம்ப சோம்பே இவர் என்ன பண்ணுறாரு உள்ளுக்குள்ளே பெட்டில் படுத்துட்டே மெயினோ ஹூ இட் இஸ் அப்படின்னு கேட்குறாரு அதுக்கு அந்த வெளியிருந்து வந்த வாய்ஸ் அந்த கதவை தட்டுற வாய்ஸ் சொல்லுது ஐ எம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்குது உடனே இவர் என்ன சொல்கிறாரு தூங்கிட்டு இருக்கா ஐ ஓன்ட் பிலீவ் இன் இட் அப்படின்றாரு வெளியிருக்கிற கேட்குறாரு ஏன்பா நான் தான் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கேன்னு சொல்கிறேனே கதவை தரேன்றார் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு உடனே இவர் அதுக்கு பதில் சொல்கிறாரு நோ நோ ஐ டோன்ட் பிலீவ் பிகாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நாக்ஸ் ஒன்லி ஒன்ஸ் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி நாக்ஸ் ஒன்லி ஒன்ஸ் கேப் விட்டுருக்க விவேக் சொன்ன மாதிரி கை தட்டலாமே ஆ குட் கிரேட் இல்லை நான் சி யூ கேன் லேர்ன் கிரேட் திங்ஸ் ஃப்ரம் ஸ்மால் பீப்புள் ஸ்மால் திங்ஸ் ஃப்ரம் கிரேட் பீப்புள் ஆல்சோ எல்லாம் நீங்கள் பார்க்குற பார்வையில் இருக்கு ஒரு தடவை இதே மாதிரி தான் விவேக் பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு இருந்தேன் நடிகர் விவேக் மறைந்த நடிகர் விவேக் அவர் அழகாக பேச பேச என்ன பண்ணுவார் இடையில நிறுத்துவார் யாரும் கை தட்ட மாட்டாங்க உடனே அவர் கேப் விட்டுருக்கேன் கை தட்டுங்க அப்படின்னு எல்லாம் கை தட்டுவாங்க ஸோ தட்ஸ் ஹேப்பனிங் ஸோ ஐம் டெலிங் யூ ஐம் கமிங் டு திஸ் பாயிண்ட் ஆப்டிடியூட் ஆப்டிடியூட் பற்றி பேசிட்டோம் ஸோ எது உனக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதை பண்ணுறதா ஆப்டிடியூட் எதுக்கு உனக்கு எபிலிட்டி இருக்கோ சரி ஐ ஆம் வெரி குட் இன் மேத்தமெட்டிக்ஸ் சார் சொன்ன மாதிரி எனக்கு வந்து மேத்ஸ் நல்லா வருது ஃபிசிக்ஸ் நல்லா வருது இந்த கெமிஸ்ட்ரியும் பயாலஜி யார் கண்டுபிடிச்சானே தெரியல இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் மீ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் டோன்ட் கோ ஃபார் பயாலஜி ஆர் ஃபிசிக்ஸ் ஈவன் தோ யூ ஆர் கிவன் த கோர்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்த வேணான்னு சொல்லிடுங்க தட் இஸ் த பெஸ்ட் குவாலிட்டி தட் யூ கேன் எவர் அச்சீவ் தைரியம் இருக்கணும் நோ சொல்கிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க ஒரு வாரமாக கூப்பிட்டு இருக்காங்க எனக்கு நோ சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை அதனால் இங்கே வந்து உங்களை பிளேடு போட்டிருக்கேன் தட் இஸ் டிஃப்ரெண்ட் ஓகே ஸோ நோ சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தைரியம் இருக்கணும் சே எஸ் செலக்டிவ்லி எல்லாத்துக்கும் எஸ் சொல்லாதீங்க மேன் டூ அட் அ டைம் உங்களால் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பண்ண முடியும் நிறைய பண்ண முடியாது அதனால சே எஸ் செலக்டிவ்லி அண்ட் சே நோ ஜென்ரலி ஸோ அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக யூ கேன் சக்ஸீட் இன் யோர் லைஃப் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ஸோ ஆப்டிடியூட் பற்றி சொல்லிட்டேன் நெக்ஸ்ட் இஸ் யூர் ஆட்டிடியூட் அதுதான் உங்களுக்கு வந்து எது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்கள் எந்த கோர்ஸ் ஆனால் எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி மை யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் யூஸ் டு சே ஸ்டடிங் பிஏ ஹிஸ்ட்ரி இன் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி டெல்லி இஸ் மச் மோர் ரிவார்டிங் தேன் யூ ஆர் ஸ்டடிய் பிஇ இன் சம்மதர் இன்ஜினியரிங் காலேஜ் அதுக்காக சார் நாங்கள் கோச்சுக்கூடாது என்னடா கஷ்டப்பட்டு என்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷனுக்காக வந்து உட்காந்துருக்கோம் எங்கள் காலேஜை பற்றி நிறையா விஷயங்கள் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஈவன் என்னடா கடைசியில் பசங்களை போய் பிஏ ஹிஸ்ட்ரி படிப்பான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு யாரும் நினச்சிக்காதீங்க தட் இஸ் நாட் லைக் தேட் த திங் இஸ் வேர் எவர் யூ ஸ்டடி சூஸ் த இன்ஸ்டிடியூஷன் தட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்டிடியூஷன் பிளேஸ் அ வைட்டல் ரோல் இட் பிளேஸ் அ மேஜர் ரோல் அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி உங்களுக்கான எக்ஸிட் ஆகும்போது கேம்பஸ் இருக்குமா பிளேஸ்மெண்ட் இருக்குமா அது எல்லாத்தையும் விட அந்த இன்ஸ்டிடியூட்டில் உங்கள் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியுமா தட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டண்ட் ஸோ ப்ளீஸ் கோ ஹெட் வித் தட் செலக்ட் யுவர் இன்ஸ்டியூஷன் ப்ராப்பர்லி கோ வித் யுவர் ஆட்டிடியூட் கோ வித் யுர் ஆப்டிடியூட் அண்ட் ஃபைனலி டோன்ட் பி அஃப்ரேட் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் இந்த பாயிண்ட்லாம் நான் இதை சொல்லி ஆகணும் மைடியர் சில்ட்ரன் யூர் ஆல் இன் கிளாஸ் டுவெல் நிறைய வந்து அன்டூர்டு இன்சிடண்ட்ஸ் நாங்கள் கேள்விப்படுறோம் கிளாஸ் டுவெல் முடிக்கும் போது அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் அல்லது உங்களுடைய உங்களை சார்ந்தவங்க கூட இவ்வளோ மார்க் தான் வாங்கணுன்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஐடி கம்பெனியில் டார்கெட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா பிபிஓ கேபிஓ கம்பெனிஸ்லாம் டார்கெட் கொடுப்பாங்க இந்த நைட்டுக்குள்ளே இவ்வளோ டார்கெட் நீங்கள் அச்சீவ் பண்ணணுன்னு ஒரு டார்கெட் கொடுத்து அவங்கள ப்ரெஷர் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆக்கி இதில் நிறைய ப்ரொஃபஸஸ் வந்து ஐடி எஸ்கேப் எஸ்கேபை வந்திருப்பாங்க ஐஎம் ஷியூர் அபவுட் தட் எஸ் அப்படி தானே சார் எஸ் தெர் ஆர் மெனி ஐடி கம்பெனிஸ் தே ப்ரெஷரைஸ் த பீப்புள் அப்படி ஒரு டார்கெட் அவங்களுக்கு கொடுத்து படிக்க வைக்கிறதுனால சில வேலை ஒருவேளை நீங்கள் அந்த தோல்வி அடைஞ்சிட்டோன்னு சொன்னால் வி ஆர் நாட் ஏபிள் டு ஃபேஸ் ஃபெயிலியர்ஸ் நிறைய குழந்தைங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க தயவு செஞ்சு மை சில்ட்ரன் பி போல்டு டோன்ட் பி அப்ரைட் ஆஃப் யோர் ஃபெயிலியர்ஸ் தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஓகே ஃபெயிலியர் என்ன எங்கள் காலத்தில் ரொம்ப ஜாலியாக நாங்கள் படித்தோம் அங்கே ஒரு பாட்டு கூட இருக்குது ஐ திங்க் பிரபுதேவாவா ஐ டோனோ ஹூ இட் இஸ் எக்ஸாக்ட்லி மார்ச் போனால் செப்டம்பர் ரெண்டு கேளடா கண்ணா சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் மார்ச்சில் ஃபெயிலாக போய் செப்டம்பரில் எழுதிடுறோம் உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸ் ஆகிப்போச்சு செப்டம்பர் நீங்கள் வெயிட் பண்ணால் ஜூலைலேயே வந்துருது இன்ஸ்டன்ட் எக்ஸாம் அப்புறம் எதுக்கு பயப்படணும் ஃபெயிலியர்ஸ் நினைச்சு ஸோ ப்ளீஸ் டோன்ட் பி அஃப்ரேட் ஆஃப் யூ ஃபெயிலியர்ஸ் ஃபைனலி ஐ வுட் லைக் டு ஒன் ஸ்மால் அனெக்டோட் ஃப்ரம் எடிசன்ஸ் லைஃப் இதாக அந்த பல்பு ரொம்ப நேரம் என் கண்ண இருக்கு நான் யாரை இருக்கேன் தெரியுமா எடிசனாக வர கூட திட்டமாட்டேன் ஐஎம் ஸ்கோல்டிங் எடிசன் ஒன்லி அவர் பல்பை கண்டுபிடிச்சதுனால என் கண்ணை எரிச்சல் பண்ணிட்டு இருக்குது இல்லையா அப்படிப்பட்ட எடிசன் அந்த பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் தடவை முயற்சி பண்ணியிருக்கார் ஐ ரிப்பீட் எடிசன் ட்ரைடு செவன்டீன் தௌசண்ட் டைம்ஸ் டு இன்வென்ட் திஸ் பல்ப் அப்போ அவருடைய ஃப்ரெண்டு வந்து கேட்டிருக்காரு ஏன் இப்போ பதினேழாயிரம் தடவை அரியர்ஸ் வச்சு எழுதுறியே ஐ மீன் பல்பை கண்டுபிடிக்கிறது பதினேழாயிரம் தடவை அரியர்ஸ் வச்சு எழுதுறியே பதினேழாயிரம் தடவை பல்ப் கண்டுபிடிக்க தோத்து போயிட்டே எதுக்கே அதை பண்ணுற விட்டுட்டு வேறு வேலையை பாருன்னு நம்ம வீட்டில் அப்படி தானே சொல்லுவாங்க ஒன்று ஃபெயில் ஆகிட்டோம்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க அடுத்த நிமிஷம் எதுக்கு உனக்கு இந்த வேலை வேறு வேலையை பாரு அப்படியே ரோலிங் ஸ்டோன் கேதர் ஸ்னோ மாஸ்னு சொல்லுவாங்க நம்ம அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்போம் தட்ஸ் நாட் குட் ஓகே அப்போ அவர் சொல்றாரு எடிசன் சொல்கிறாரு மைடியர் ஃப்ரெண்ட் ஐ நோ தட் ஐ வ் ஃபெயில்டு ஐ ஹவ் நாட் ஃபெயில்டு செவன்டீன் தௌசண்ட் டைம்ஸ் பட் ஐ ஹவ் டிஸ்கவர்ட் ஹவு நாட் டு இன்வென்ட் திஸ் பல்ப் செவன்டீன் தௌசண்ட் டைம்ஸ் கை தட்டலாம் உங்களுக்கு புரியல ஆமாம் அதான் இப்போதான் நான் வரம்பாருங்க முக்கியமான விஷயந்த கோர்ஸை செலக்ட் பண்ணுறது இந்த கை தட்டுற ஆட்டிடியூடாக இருந்துடக்கூடாது அது என்ன சார் கை தட்டுற ஆட்டிடியூடு பேசாமல் உட்காந்து கேட்டுட்டு என்ன பேசுறாங்கன்னு தெரியும் கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி சின்ன தம்பி படத்தில் கவுண்டமணி வந்து இல்லாத சீனு கை தட்டிட்டு இருப்பான் ஆஹா ஆஹா அருமையான சீன் பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க எல்லாருமே ஆடிட்டோரியத்தில் பேசிகிட்டு இருப்பார் யாரோ ஒருத்தர் அவர் என்ன சொன்னாரோ எனக்கு கேட்டிருக்கே கேட்டிருக்காரு முன்னாடி யாரோ ஒரு தடவை இப்படி சும்மா அப்படி கை கைத்தட்டா போதும் எல்லோரும் கை தட்டிடுவாங்க தட் எங்கே இப்போ யாரோ ஒருத்தர் கை தட்டுங்க பார்க்கலாம்

ஃபைனலி எடிசன் சொன்னது போல் செவன்டீன் தௌசண்ட் டைம்ஸ் ஒரு பல்பை எப்படி கண்டுபிடிக்க கூடாதுன்றதை கண்டுபிடிச்சேன்ற அந்த பாசிட்டிவ் அப்ரோச் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் டெஃபினெட்லி யூ கேன் அச்சீவ் கோல்ஸ் யூ கேன் அச்சீவ் சக்ஸஸ் யூ கேன் பிகம் தி மாஸ்டர் ஆஃப் யோர் லைஃப் அண்ட் ஆஸ் ஆல் த ஸ்பீக்கர்ஸ் பிஃபோர் மீ செட் இல்லை முடிக்க மாட்டேன் நீ கை தண்ணா நான் முடிக்க மாட்டேன் ஐல் கேரி ஆன் எனிவே ஐ எம் நாட் கோயிங் டு டூ தேட் பிகாஸ் ரெனவன் ஸ்பீக்கர் இஸ் வெயிட்டிங் ஃபார் யூ அண்ட் ஐ வாண்ட் மை டியர் சில்ட்ரன் டு லிசன் டு ஹிஸ் வண்டர்ஃபுல் ஸ்பீச் அண்ட் கெட் இன்ஸ்பயர்ட் அண்ட் ஃபாலோ வண்டர்ஃபுல் திங்ஸ் இன் லைஃப் ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் மச் ஆஃப் யூ டம் இட்ஸ் கெட்டிங் ஐ ஆம் ரன்னிங் அவுட் ஆஃப் டைம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய விஷயம் ஒரு படத்தில் பாக்கியராஜ் படத்தில் ஒரு கேரக்டர் சொல்லும் மனஸ்குள்ளே எவ்வளோவோ இருக்குது வெளியே சொல்ல முடியலீங்களே பெரியப்பானுவாங்க கேட்டிருக்கீங்களா அதெல்லாம் எங்கே நீங்கள் கேட்டிருக்க போகிறீங்க ஆ இவங்க முன்னாடி இருக்கும் கூட கேட்கல போலவே அப்போ எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சோ இல்லை ஐ திங்க் ஆல் ஆஃப் விஸ் ஆர் மை ஏஜ் அப்படின்னு நினச்சி அழகாக ஒரு விஷயத்த சொன்னால் முன்னாடி இருக்கிறவங்க இப்படி பார்க்குறாங்க இது எங்கேயுமே கேட்கலையேன்னு சொல்லி ஒரு காமெடி அது மனசுக்குள்ளே எவ்வளவோ இருக்குது வெளியே சொல்ல முடியலீங்களே பெரிய பண்ணுவான் அந்த கேரக்டர் ஐ திங்க் இட் இஸ் ராசுக்குட்டி மூவி ஓகே என்ன தெரில தேட்டரில் வந்து நின்றுதுமே தேட்டர் பாரா வருது கூடலூர் வந்ததுமே மழை மழையாக பொழியுது எவரி திங் இஸ் ஹேப்பனிங் எனிவே மை டியர் சில்ட்ரன் ஐ ஹவ் மெனி திங்ஸ் டு ஷேர் வித் யூ பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வி ஹவ் நோ டைம் பட் ஸ்டில் கெட் யோர் செல்ஃப் பி வெரி சூஸி இந்த சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து கல்லூரிகளுக்கும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தனியார் பள்ளிகள் சார்பாகவும் ராகம் டிவி சார்பாகவும் ஓமேகா ஓமே சார்பாகவும் கற்பகம் இன்ஸ்டிடியூட் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விருதுகளை பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றிகள் இந்த நிகழ்ச்சியை பொறுமையாகவும் ஆசிரியர்களை உற்சாகப்படுத்தியும் மகிழ்ந்த மாணவர்களுக்கும் நன்றிகள் வரவிருக்கும் பொது தேர்வில் அனைவரும் வெற்றி பெற்று வாழ்வில் மேலும் சிறக்க வாழ்த்துகள் நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராகுல் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்